சார் இந்த இப்போ படப்பிடிப்பு வந்துருக்கீங்க ஊருக்கு எதுக்காக இல்லை பைசன் ஷூட்டிங்ஸ் போயிட்டு இருக்கு சென்னைக்கு ஒன் மந்தாக போயிட்டு இருக்கு இன்னொரு மாசம் ஷூட் இருக்கு எப்போ ரிலீஸ் ஆகும் சார் இது நெக்ஸ்ட் இயர் ஆகிடும் வாழை ரிலீஸ் ஆகும் சினிமா துறை இப்போ எப்படி இருக்கு சினிமா ரொம்ப ஆரோக்கியமா தான் இருக்குது நல்ல விஷயமாக தான் என்ன yeah. சொல்றது <laughs> <ihremhnut such cowlla email> <fuera> சேனல் இருக்கு உண்மை சமங்களும் இருக்கு அது புனையப்பட்ட ஒரு கதை அந்த ஓடிடி போன்ற தளங்கள்ல வந்து நிறைய மூவிஸ்லாம் ரிலீஸ் ஆகுது தியேட்டர்லயும் ரிலீஸ் ஆகுது மக்கள் மத்தியில எப்படி சார் இருக்கு தியேட்டருக்கு வந்து பாக்கணுங்க எண்ணங்கள் இருக்கா கூடி இருக்கா குறைஞ்சிருக்குதா எல்லா வீட்லயும் கோயில் சாமி போட்டோ புகைப்படம் இருக்கு பூஜை அறை இருக்கு ஆனா அந்த கோயிலுக்கு போய் கும்பிடுறது கம்மியாகல அது மாதிரிதான் சினிமா வந்து மக்களா சேர்ந்து கூடி பாக்குறது வந்து எப்பவுமே மாறாது அதனால வந்து ஓடிடி அப்படிங்கிறது வந்து லைப்ரரி மாதிரி நீங்க வந்து பார்த்த படத்தை திருப்பி திருப்பி பார்ப்பாங்க பார்க்காத படுத்தி பார்ப்பாங்க புக்ஸ் படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அது அதனால வந்து ஓடிடி அது பாதுபாட்டில இருக்கும் சினிமா அது தியேட்டர் எப்போவுமே தியேட்டரோட மக்கள் கூட்டமான்னு பார்க்க சினிமானாலே கூட்டமா பாக்குறதா அப்படிங்கறனால வந்து ம தியேட்டரோட மவுஸ் குறையாது விழிப்புணர்வு காணாதான் இருக்கு இப்படி இது படங்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பு இருக்காங்க என்ன சொல்றது இது அடிப்படையாகவே நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது நிறைய புரிந்துகள் தேவைப்படுது நிறைய யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களுக்குள்ளேயே பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது ஆர்ட்ஃபார்ம் அது அதை நோக்கி தான் வந்து ஆர்ட்ஃபார்ம் நகரத்துறதுக்கான தேவை எங்கே இருக்குது ஏன்னா இது உடனே மாற்ற முடியாது ஏன்னா இது காலகாலமாக புரையோடி போயிருக்கு காலகாலமாக வந்து மனசுக்குள்ளே ஆழமாக தங்கி இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கும்போது அது அது ரொம்ப மெனக்கெட்டு சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது உடனே ஒரு நாளில் மாற்ற முடியாது மாற்ற முடியாத மாதிரி சூழ்நிலை அது ஏன்னா அது உளவியலா பெரிய மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு நம்ம சாதாரணமா சொல்றோம் அதை அது ஒரு ஃபேக்ட் மாதிரி சொல்றோம் உடனே ஒரு சட்டம் மட்டா திட்டம் மொட்டா மாத்தியா முடியிருக்கணும் அப்படிலாம் முடியாது ஏன்னா அது உளவியலா ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு புரியலா ஜாதி இருக்கு அப்படிங்கும்போது நம்ம வந்து அது ரொம்ப எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நுணுக்கமா ஒரு ஆர்ட்ஃபார்ம்லயும் சரி அரசியல் சரி எல்லா விஷயம் எல்லா தளங்கள்லையும் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேலை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படி அப்படி பண்ணாதான் அடுத்த தலைமுறையாவது குறைந்தபட்சம் ஒரு